முடி கொட்டுது, ஆனால் புதுசாக முடி வளர மாட்டேங்குது, முடி கொட்டிக்கிட்டே இருக்குது, எதனால் முடி கொட்டுது, என்ன காரணங்களால் முடி கொட்டுதுன்னே தெரியாமல் இருக்கீங்கன்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. சிலருக்கு முடி கொட்டிக்கிட்டே இருக்குது, ஆனால் புதுசாக வந்து முடியே வளர மாட்டேங்குதுன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அனாஜன் ஃபேஸ் அஃபெக்ட் ஆயிருக்கும். உங்களுக்கு எந்த மாதிரியான காரணங்களால் ஹேர் ஃபால் ஆகுதுன்னு ஃபஸ்ட்டு கவனிங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் என்ன காரணங்களால் நமக்கு முடி கொட்டிகிட்டு இருக்கு அப்படின்னு. தூங்கி எழுந்தா நீங்கள் படுத்திருக்க பில்லோவில், தலைவாடுற சீப்பில், பாத்ரூமில், வீட்டில், ஒர்க் பண்ணுற இடத்துல, இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் உங்கள் முடி கொட்டி கிடக்கிறத பார்த்துட்டு இருக்கீங்களா? ஸோ ஹேர் ஃபால்னால ரொம்ப டயர்டாயிட்டீங்களா? முடி கொட்டுது, ஆனால் புதுசாக முடி வளர மாட்டேங்குது, முடி கொட்டிக்கிட்டே இருக்குது, எதனால் முடி கொட்டுது, என்ன காரணங்களால் முடி கொட்டுதுன்னே தெரியாமல் இருக்கீங்கன்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. Hi, I'm doctor Porkodihari, சித்த மருத்துவர். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்க்கு டாக்டர் பொற்கொடி ஹரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க. ஸோ முடி வந்து என்ன காரணங்களால் கொட்டுதுன்னு தெரிஞ்சாதான் அதுக்கு தகுந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட் பண்ண முடியும். என்ன காரணனே தெரியாமல் இதை போட்டால் சரியாயிடுமா, இதை சாப்பிட்டா சரியாயிடுமான்னு ஒரு அறகுறையாக செஞ்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா ஹேர் ஃபாலையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது, ஹேர் க்ரோத்தையும் ப்ரொமோட் பண்ண முடியாது. ஃபஸ்ட்டு நம்ம ஹேர் க்ரோத் சைக்கிள் என்னன்னு தெரிஞ்சுக்கிங்க. ஹேர் க்ரோத்தில் மூணு ஃபேஸ் இருக்குது. Anagen phase, catagen phase, telogen phase. இதில் டீலோஜனில் எக்ஸோஜன் ஃபேஸ்ன்னு இருக்குது. ஸோ இந்த மூணுமே பார்த்திங்கன்னா ஒரு சைக்கிள் மாதிரி ரொட்டீனாக நடந்துக்கிட்டே இருக்கும். அதாவது ஹேர் க்ரோ ஆகும், லா ஸ்டே ஆகும், ஷெட் ஆகும். இது வந்து ரிப்பீட்டடாக நம்ம லைஃப்பில் நடந்துக்கிட்டே இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து அனாஜன் ஃபேஸ். அனாஜன் ஃபேஸ்ன்றது பார்த்திங்கன்னா க்ரோத் ஃபேஸ். இதில் eighty five to ninety five percentage of hair வந்து இந்த ஃபேஸில் தான் இருக்கும், அதாவது க்ரோத் ஃபேஸில் தான் இருக்கும். ஸோ அனாஜன் ஃபேஸ் ரொம்ப லாங்காக இருந்துச்சுன்னா லாங்காக ஹேர் க்ரோத் இருக்கும். அனாஜன் ஃபேஸ் அஃபெக்ட் ஆகிடுச்சு அப்படின்னா ஹேர் க்ரோத் கம்மியாயிடும். ஸோ சிலருக்கு முடி கொட்டிக்கிட்டே இருக்குது, ஆனால் புதுசாக வந்து முடியே வளர மாட்டேங்குதுன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு பார்த்திங்கன்னா அனாஜன் ஃபேஸ் அஃபெக்ட் ஆகிருக்கும். அதனால தான் புது முடி வந்து வளர்ச்சி அடையாமல் இருக்கும். இந்த அனாஜன் ஃபேஸ் என்ன காரணங்களால் அஃபெக்ட் ஆகலான்னு பார்த்தீங்கன்னா nutritional deficiency, hormonal imbalance, stress, age, genetics, இந்த மாதிரியான காரணங்களால் இதை வந்து அஃபெக்ட் ஆகலாம். சம்டைம்ஸ் நமக்கு உடம்புக்கு முடியாமல் போகுது அப்படின்னாலுமே இந்த அனாஜன் ஃபேஸ் அஃபெக்ட் ஆகும். செகண்ட் வந்து கெட்டாஜன் ஃபேஸ். இது வந்து டிரான்சிஷன் ஃபேஸ். இதில் பார்த்தீங்கன்னா ஹேர் க்ரோத் ஸ்டாப் ஆகிடும். அதாவது ஹேர் ஃபாலிக்கிள் வந்து ஸ்ட்ரிங்க் ஆகிடும், அதுக்கு போகிற பிளட் சப்ளையும் கட் ஆகிடும். நம்ம ஹோல் தலைமுடியில் one to three percentage of hairs வந்து இந்த ஸ்டேஜில் இருக்கும். மூணாவது டீலோஜன் ஃபேஸ். இதில் வந்து ஹேர் க்ரோத் இருக்காது, அதாவது ஹேர் க்ரோத் வந்து இன்ஆக்டிவாக இருக்கும். மோஸ்ட்டாக டீலோஜன் ஃபேஸ் அஃபெக்ட் ஆச்சு அப்படின்னா டீலோஜன் எவ்லுவியம்னு சொல்லுவாங்க, அந்த கண்டிஷன்ஸ் வரலாம். இந்த கண்டிஷன்ஸ் எதனாலலாம் வரலான்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்ட்ரெஸ்ஸு, செகண்ட் பார்த்தீங்கன்னா உடம்புக்கு முடியாமல் போகிறனால, சைல்ட் பர்த்னால, சிலர் வந்து பயங்கரமான டயட்டில் இருப்பாங்க. ஸோ அந்த டயட்னால அவங்களுக்கு தேவையான நியூட்ரிஷன் வந்து கிடைக்காது. இதனால் இந்த கண்டிஷன் வரலாம். டீலோஜன்லேயே எக்ஸோஜன் ஃபேஸ்னு ஒன்று சொல்லியிருந்தேன். இது பார்த்திங்கன்னா ஷெட்டிங் ஃபேஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு நாளைக்கு ஐம்பது டு நூறு முடி வரைக்கும் கொட்டும் நமக்கு. ஸோ இந்த ஃபேஸை தான் ஷெட்டிங் ஃபேஸுன்னு சொல்கிறது. அதாவது புதுசாக ஹேர் க்ரோ ஆகிறனால அந்த டீலோஜன் ஃபேஸில் இருக்கிற ஹேரை புஷ் பண்ணி தள்ளி விட்டு புதுசாக ஹேர் க்ரோத் ஆகும். அதனால் ஹேர் ஃபாலுன்றது ரெகுலராக இருக்கும். அதான் நார்மலாக ஒரு நாளைக்கு ஐம்பது டு நூறு முடி வரைக்கும் கொட்டலாம். ஸோ அதுக்கு மேலே கொட்டுதுனா தான் நம்ம வந்து அதை கவனிக்கணும். ஸோ இப்படி தான் நம்ம ஹேர் க்ரோத் சைக்கிள் இருக்கும். ஸோ இந்த சைக்கிள் வந்து ரொட்டீனாக திருப்ப திருப்ப நடந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதில் வந்து இந்த அனாஜன் ஃபேஸை அஃபெக்ட் ஆகாமல் பார்த்துக்கணும் மெயினாக. ஸோ எதனால் ஹேர் கொட்டுதுன்னே தெரியாமல் இருந்தீங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு ஒரு சின்ன கிளாரிட்டி கிடச்சிருக்கும். இப்போ உங்ககிட்ட நான் சில கொஸ்டின்ஸ் கேட்குறேன். ஸோ இதில் வந்து எஸ் ஆர் நோவான்னு டிக் பண்ணிட்டு வாங்க. ஃபர்ஸ்ட், உங்களுக்கு ஹேர் ஃபால் வந்து சடனாக இருக்கா இல்லை கிராஜுவலாக ஆகுதா? செகண்ட், எப்போல்லாம் உங்கள் ஹேர் ஃபால் ஆகிறத நோட்டீஸ் பண்ணுறீங்க? அதாவது கோம் பண்ணும் போது, இல்லை ஹேர் வாஷ் பண்ணும் போது, இல்லை நைட்டு படுத்து தூங்கி எந்திரிக்கும் போது, இந்த மாதிரி இல்லை எப்போ ஹேர் ஃபால் ஆகுதுன்னு நோட்டீஸ் பண்ணுறீங்க? தேர்ட், உங்களுக்கு இந்த மாதிரியான சிம்டம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருந்தால் ஹேர் ஃபால் ஆகும். Irregular periods, P C O S, thyroid problem, both hyper and hypothyroidism, இப்போ ஏதாவது சர்ஜரி பண்ணியிருக்கீங்க, சைல்ட் பர்த், டேண்ட்ரஃப், இந்த மாதிரியான சிம்டம்ஸ், இந்த மாதிரியான கண்டிஷன்ஸ் ஏதாவது இருக்கான்னு பாருங்கள். ஃபோர்த், உங்கள் டயட்டில் உங்கள் உடம்புக்கு தேவையான அளவு protein, healthy fat, fruits and vegetables சாப்பிட்றீங்களா? ஃபிஃப்த், உடம்புல ஏதாவது தொந்தரவுனால ஏதாவது மெடிகேஷன் சப்ளிமெண்ட் சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா? சிக்ஸ்த்து, ஹேர் வந்து அடிக்கடி ஹீட் பண்ணுறது, கலரிங் பண்ணுறது, ஹேர் ஸ்டைலிங் பண்ணுறது, கெமிக்கலாக ட்ரீட் பண்ணிட்டு இருக்கீங்களான்னு நோட் பண்ணுங்கள். இதில் எத்தனை கொஸ்டின்ஸ்க்கு எஸ், எத்தனை கொஸ்டின்ஸ்க்கு நோ சொல்லியிருக்கீங்கன்னு பாருங்கள். இந்த ஆறு கொஸ்டின்ஸில் ஒரு கொஸ்டினுக்கு எஸ் சொல்லியிருந்தீங்கனாலுமே கண்டிப்பாக உங்களுக்கு ஹேர் ஃபால் இருக்கும். அதை வந்து ஈஸியாக சரி பண்ணிடலாம். எக்ஸப்ட் அந்த தேர்ட் ஒன், அதாவது சிம்டம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் சொன்னேன் இல்லைங்களா, அது பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப சீக்கிரமாக நம்மளால் சரி பண்ண முடியாது, பொறுமையாக தான் சரி பண்ண முடியும். மற்ற கொஸ்டின்ஸில் வந்து ஏதாவது ஒன்று எஸ்ன்னு சொல்லியிருந்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக ரெக்கவர் பண்ணிடலாம். ஸோ இப்போ என்ன பண்ணுனா ஹேர் ஃபாலை கம்மி பண்ணி ஹேர் க்ரோத்தை ஸ்டிமுலேட் பண்ணலான்னு பார்க்கலாம். நம்ம ஒன்று சொன்ன ஃபேஸில் வந்து மூணு ஃபேஸில் அனாஜன் ஃபேஸ் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா அதுதான் ஹேர் க்ரோத் ஃபேஸு. ஸோ அந்த ஹேர் க்ரோத் ஃபேஸ் வந்து அஃபெக்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? அதிலே நான் சொல்லியிருப்பேன் அந்த அனாஜன் ஃபேஸ் அஃபெக்ட் ஆகிறதுக்கு என்ன காரணங்கள்னு. First nutritional deficiency. என்ன மாதிரியான நியூட்ரிஷனல் டிஃபிஷியன்சி இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா iron, vitamin D, protein, zinc, biotin இந்த மாதிரியான சத்துக்கள்லாம் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா ஹேர் ஃபால் ஆகும். செகண்ட், ஸ்ட்ரெஸ் ஆர் இல்னஸ். மைனராக ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் வருது அப்படின்னா நம்ம ஹேரை வந்து சீக்கிரமாக ஷெட்டிங் ஃபேஸ்க்கு கொண்டு போயிடும். தேர்ட், ஹார்மோனல் இம்பேலன்ஸ். இது வந்து மேஜரான ஒன்று.
தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறனால, போத் ஹைப்பர் அண்ட் ஹைப்போதைராய்டு இருக்கிறனால, பிசிஓஎஸ் இருக்கிறனால, இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கிறனால, மெனோபாஸ் ஆகிறனால, postpartum hair loss, high testosterone லெவல்னாலுமே hair fall ஆகலாம். இதுவுமே அனாஜன் ஃபேஸை வந்து அஃபெக்ட் பண்ணும். ஃபோர்த், முன்ன சொன்ன மாதிரியே எக்ஸசிவாக ஹீட் பண்ணுறீங்க, ஹேரை ஸ்டைல் பண்ணுறீங்க, கெமிக்கலாக ட்ரீட் பண்ணுறீங்க, கலரிங் பண்ணுறீங்கனாலுமே அனாஜன் ஃபேஸ் அஃபெக்ட் ஆகும். ஃபிஃப்த், சில மெடிக்கல் கண்டிஷன்ஸ்னால ஹேர் ஃபால் ஆகலாம். ஆட்டோ இம்யூன் டிசீசஸ்னால, இல்லை க்ரானிக்காக வந்து உடம்புக்கு முடியாமல் போயிட்டே இருக்குது அப்படிங்கிறனாலையுமே ஆகலாம். இல்லைனா ஆன்டி டிப்ரெசன்ட் டேப்லெட் எடுத்துக்கிறீங்க, ப்ளட் ப்ரெஷர் டேப்லெட் எடுத்துக்கிறீங்க, கீமோதெரப்பி பண்ணுறீங்க, இவங்க எல்லாத்துக்குமே வந்து ஹேர் ஃபால் இருக்கும். அதாவது அனாஜன் ஃபேஸ் ரொம்ப அஃபெக்ட் ஆகிருக்கும். சிக்ஸ்த்து பார்த்தீங்கன்னா டேண்ட்ரஃப் அண்ட் ஃபங்கல் இன்ஃபெக்ஷன். இது வந்து காமனாக எல்லாருக்குமே இருக்கும். இதனாலையுமே மேஜராக ஹேர் ஃபால் இருக்கும். ஸோ அந்த டேண்ட்ரஃபும் அந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் ஆகிறனால அந்த க்ரோத் ஃபேஸை வந்து அது வந்து தடுக்கும். ஸோ அதை வந்து ட்ரீட் பண்ணணும் அப்படின்னா ஹேர் ஃபால் கண்ட்ரோல் ஆகும். ஸோ ஹேர் ஃபால் ஆகிட்டே இருக்குது அப்படின்னும் போது எந்த மாதிரியான பிளட் டெஸ்ட்லாம் எடுக்கலான்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு சிபிசி, அதாவது கம்ப்ளீட் பிளட் கவுண்ட் பாருங்கள். தைராய்டு ப்ரொஃபைல், அதில் வந்து T S H, T three and T four பார்க்கணும். தேர்ட் ஹெச்பிஏஒன்சி. என்ன டாக்டர் சுகர் லெவலை செக் பண்ண சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக இன்சுலின் ரெசிஸ்டன்ட்னாலுமே ஹேர் ஃபால் இருக்கும். ஸோ அதையும் செக் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி serum ferritin, vitamin D, vitamin B twelve check பண்ணிக்கிங்க. இஎஸ்ஆர் பார்க்கலாம், சிஆர்பி பார்க்கலாம், ஏதாவது இன்ஃப்ளமேஷன் இருக்கான்னு பார்க்கலாம். சீரம் ஜிங்க்குன்னு இருக்கும், அதையும் டெஸ்ட் பண்ணிக்கிங்க. ஸோ இந்த இதெல்லாம் டெஸ்ட் பண்ணிவிட்டு இதெல்லாம் வந்து ஏதாவது ஒன்று கம்மியாக இருந்துச்சுனாலுமே ஹேர் ஃபால் இருக்கும். ஸோ இந்த டெஸ்ட்லாம் எடுத்து பார்த்துக்கலாம். ஸோ இந்த ஒரு பொருளை சாப்பிட்டா ஹேர் ஃபால் மொத்தமாக ஸ்டாப் ஆகிடும் அப்படின்லாம் இருக்காதிங்க. உங்களுக்கு எந்த மாதிரியான காரணங்களால் ஹேர் ஃபால் ஆகுதுன்னு ஃபஸ்ட்டு கவனிங்க. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் என்ன காரணங்களால் நமக்கு முடி கொட்டிகிட்டு இருக்கு அப்படின்னு. ஸோ அந்த காசை கண்டுபிடிச்சி அதுக்கான ட்ரீட்மெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதில் வந்து என்ன ப்ராப்ளம் இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுக்கான வீடியோவை நான் ஃப்யூச்சரில் அப்லோட் பண்ணுறேன்.